தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
வடமாகாண விவசாய கண்காட்சி இரண்டாயிரத்தி பதிமூன்று இன்று ஆரம்பமாக உள்ளது. சூழலுடன் நட்புறவான விவசாயத்தில் புதுயுகம் நோக்கி என்ற துணைப்பொருளில் இந்த கண்காட்சி நடத்தப்பட உள்ளதாக மாகாண விவசாய பணிப்பாளர் சி சிவகுமார் தெரிவிக்கின்றார். கிளிநொச்சி மாவட்டத்தின் வட்டகச்சி விவசாய பயிற்சி நிலையத்தில் இந்த கண்காட்சி நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண விவசாய கண்காட்சி இரண்டாயிரத்தி பதிமூன்று இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த கண்காட்சியின் தொனிப்பொருளாக சுற்றுப்புறச் சூழலுடன் நேசமான விவசாயத்தினை நோக்கி என்ற தொனிப்பொருளில் இந்த கண்காட்சியானது ஒழுங்கு செய்யப்பட்டு நடைபெற இருக்கின்றது. இந்த கண்காட்சி இன்று இரண்டாம் தேதி ஆரம்பித்து ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சியின் ஆரம்ப வைபவமானது காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தவுடன் விவசாயிகள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் அனைத்து அழைக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் அனைவரையும் நாங்கள் பார்வையிட அனுமதிக்க உள்ளோம்.